வணக்கம். வாஸ்துல தெரு பார்வைகள் அப்படின்றது மிகப்பெரிய விஷயமா இருக்கு. தெரு பார்வை உள்ள ஒரு வீடு, அதை குத்துன்னு சொல்லுவாங்க. அதை நல்ல குத்து, கெட்ட குத்து, நல்ல பார்வை, கெட்ட பார்வை அப்படின்னு அழைப்பாங்க. இப்போ இந்த பார்வைகள் வந்தாலே அந்த வீடை வந்து வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்கும் வந்துடுது. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இதுல நல்ல பார்வை, கெட்ட பார்வை என்று பிரிக்கப்படுது. இதுல நல்ல பார்வை உள்ள, தெருப்பார்வை உள்ள ஒரு இடத்தை நம்ம வாங்கணும் அப்படின்னா அதை விட பேரதிர்ஷ்டம் வேற எதுவுமே இல்லை. அதை நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது தான் உங்களுடைய அடுத்த கேள்வியா இருக்கும். வாங்க அதை பத்தி பேசலாம். வாஸ்துல ஒரு இடத்த போய் பார்க்கும்பொழுது முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய திசைனா அது வடக்கும் கிழக்கும். அந்த வடக்கையும் கிழக்கையும் ஒட்டி ஒரு பார்வை வந்தது அப்படின்னா அது ரொம்பவே நல்ல பார்வை, நல்ல தெருக்குத்து. இப்படிப்பட்ட இடம் அமைபவர்கள் கூடுமான வரை அவர்கள் பேர் அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லணும். ஏன்னா பணத்திலையும் சரி, உடல் ஆரோக்கியத்திலும் சரி, அவங்களுக்கு எந்த குறைவுமே இருக்காது. வளமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக அந்த தெருப்பார்வை அவங்களுக்கு அமையும். அதனால எல்லா தெருப்பார்வையும் ஒரு கெட்ட பார்வை அப்படின்னு நினைச்சு அந்த இடத்த வாங்க மறுக்காம அதை ஆராய்ச்சி செஞ்சு ஒரு நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை அணுகி கணித்து அந்த இடத்த வாங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது பேர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தெருப்பார்வையில நல்ல தெருப்பார்வை, கெட்ட தெருப்பார்வை நம்ம சொன்னோம். நல்ல தெருப்பார்வையில ஈசானியம் முதன்மையானது. ஈசானியம் அப்படின்னா ஈசானியத்துல மட்டும்தான் ரெண்டு பார்வைகளும் சிறந்தது. கிழக்கை ஒட்டிய வடக்கு பார்வையும் வடக்கை ஒட்டிய கிழக்கு பார்வையும் சிறந்த ஒரு தெருப்பார்வையா கருதப்படுது. வாஸ்துல தெருப்பார்வைன்றது ரொம்ப பெரிய விஷயமா கருதப்படுது. அதுல நல்ல பார்வை, கெட்ட பார்வைன்னு இருக்கு. அதுல நல்ல பார்வைன்னு சொன்னீங்கன்னா ஈசானியத்தை நோக்கிய எந்த தெரு பார்வையுமே ஒரு சிறந்த ஒன்று தான். அதனால தெருப்பார்வையை பார்த்தோன்னே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. ஈசானியத்துல மட்டும் ஒரு சிறப்பு என்னன்னா இரண்டு பார்வைகளுமே சிறந்ததா இருக்கும். வடக்கை ஒட்டிய கிழக்கு பார்வையும் கிழக்கை ஒட்டிய வடக்கு பார்வையும் ஒரு சிறந்த தெருப்பார்வையா இருக்கு. இது போன்ற அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள் ரொம்பவே வந்து அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லணும். சரி, 4 பார்வைகள் சிறந்ததா சொல்லப்படுது. தெருப்பார்வைகள்ல இந்த 4ம் கிடைத்தவர்கள் பேர் அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லணும். ஈசானியத்தை நோக்கிய 4 பார்வைகள். முதல்ல ஈசானியத்தில் உள்ள 2 பார்வைகளை பத்தி நம்ம பார்த்துட்டோம். அதற்கு அடுத்ததா ஆகினேயம், அதாவது ஆகினேயம்ல கிழக்கை ஒட்டிய தெற்கு பார்வை. தெற்கு பார்வையில 4 சிறந்த பார்வைகள் இருக்கு. ஏற்கனவே 2 பார்வைகளை நம்ம பார்த்துட்டோம்.
அடுத்ததா இரண்டு பார்வைகளை நம்ம பார்க்கலாம். ஆகினேயம். ஆகினேயத்துல கிழக்கை ஒட்டிய தெற்கு ஆகினேயத்தில் வரக்கூடிய தெற்குல இருந்து ஈசானியத்தை நோக்கி அந்த பார்வை உள்ள ஒரு தெருப்பார்வை இருந்துச்சுன்னா அது ஒரு சிறந்த ஒரு தெருக்குத்தா கருதப்படும். கிழக்கை ஒட்டிய தெற்கு ஆகினேய பார்வை அந்த இடத்துல ஒரு தெருக்குத்தோ தெரு பார்வையோ வரும்பொழுது தெற்கு பகுதியில, கிழக்கை ஒட்டிய தெற்கு பகுதியில வரும்பொழுது அந்த மனை ஒரு பெண் உரிமையாளரை சேர்ந்ததாகவும் ஒரு பெண் குழந்தையை முதல் குழந்தையாக உடைய ஒரு உரிமையாளருக்குமான மனையாக இருக்கும். பெரும்பாலும் அங்கு பெண்கள் சிறந்தவர்களாகவும் பேரும் புகழும் பெற்றவர்களாகவும் அங்கு இருப்பாங்க. வடக்கை ஒட்டிய மேற்கு தெரு பார்வை அந்த வீட்டுக்கு ஒரு பெரிய சிறப்பை கொடுக்கும். அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு பெரிய பொருட் செல்வத்தை அது அள்ளி கொடுக்கும். அது மட்டும் இல்ல, வெளிநாடு சென்று பொருளீட்டக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பை அது அள்ளி தரும். நன்றி. இந்த நான்கு பார்வைகளும் ஒரு சிறந்ததாக கருதப்படுது. தெருப்பார்வைகள்ல கெட்டதுன்னு ஒண்ணு இருந்தாலும் நல்ல பார்வை என்று ஒன்று இருக்கு. அதனால இது போன்ற நல்ல தெருப்பார்வை கொண்ட வீடுகள் நிறையவே இருக்கு. அதனால தெருப்பார்வைனாலே ஒரு பயத்தோட அச்சத்தோட அதை வாங்க மறுக்காம அதை ஆய்வு செய்து வாங்கி சந்தோஷமாக வாழுங்க.